வணக்கம், இது உங்கள் பிடித்தமான Jeeva Cinema. உள்ளம் உருகுதையா
உள்ளம் உருகுதையா முருகா.
இந்த பாடலை ரசிக்காதவர்கள் தமிழ்நாட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லோராலும் ரசிக்கப்படுகின்ற ஒரு பாடல். இந்த பாடல் ஒரு முருக பக்தி பாடல் தானே, அப்போ முருக பக்தர்கள் மட்டும்தானே விரும்புவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்தில் தான் தமிழர்கள் வந்து மாறுபட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து பக்தி, ஆன்மீகம், மதம், நம்பிக்கை இதை கடந்து ஒரு ரசனை இருக்குது. ஒரு இசையை ரசிக்கணும். அந்த இசையமைப்பாளன் வந்து மதத்தை பற்றி பேசியிருக்காரா, கடவுளை பற்றி பேசியிருக்காரா, ஆன்மீகத்தை பற்றி பேசியிருக்காரா, சைவத்தை வலியுறுத்துறாரா, இதை கடந்து அவர்கள் அந்த பாடல்கள் வந்து எந்த அளவுக்கு இவனுடைய மனதை வந்து வருடுது. அது இவன் கடவுள் கோட்பாடுக்கு மாற்ற கோட்பாடாக இருக்கலாம், இவன் ஓரிரை கோட்பாடு உடையவனாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் வந்து பல தெய்வ வழிபாடு நம்பிக்கை உடையவர்களாக இருக்கலாம், இவன் கடவுள் மறுப்பாளனாக ஒரு நாத்திகனாக இருக்கலாம். ஆனால் இசைங்கிற அடிப்படையில் அதை ரசிக்கலாம். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, பட் அந்த உள்ளம் உருகுதையா அப்படின்னு டிஎம்எஸ்னுடைய அந்த குரலில் நான் மயங்கி விட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கலாம். ஸோ இதில் எல்லாவற்றிலையும் சுற்றி சுற்றி என்ன வருதுன்னா, ஒரு மனிதனிடம் இருந்து, ஒருவனுடைய இசையிடம் இருந்து, ஒரு பாடலிலிருந்து யாரும் வெளியே தள்ளிக்கல, தன்னைய தன்னை தள்ளி வச்சுக்கல. எந்த அளவுக்கு உடன்படுற புள்ளிகள் இருக்கோ அப்படி சேரணும்னு நினைக்கிற ஒரு தன்மை தமிழ்நாட்டில் எப்பவும் இருக்குது. அது சைவம், வைணவம், இஸ்லாம், கிறிஸ்தவம், கடவுள் மறுப்பு, நாத்திகம்னு இப்படி பல்வேறு கோட்பாடுகள் நிறைந்த மனிதர்கள் இருந்தாலுமே நமக்குள்ள ஒன்றுபடுகின்ற புள்ளிகள் இருக்கே, நம்மளை ஒன்றுபடுத்துகின்ற புள்ளிகள் இருக்கே அப்படின்னு தேடுவது தான் தமிழ்நாட்டினுடைய பெருமை. இந்த விஷயத்தை விளக்குறதுக்கு ஒரு ஒரு வரலாற்று சம்பவம் நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன். நீங்களும் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த உள்ளம் உருகுதையா அப்படிங்கிற இந்த பாடல் வரிகளை பாடியவர், அதாவது நமக்கு கொண்டு சேர்த்தவர் டிஎம்எஸ் அவர்கள். அவர் யாரிடமிருந்து இதை எடுத்தார்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. பழனியில் ஒரு லாட்ஜில் தங்கியிருக்கார். அப்போது ஒரு பையன் வந்து ஒரு பாட்டலை முணுமுணுக்கிறான். என்ன பாடல் அப்படின்னு டிஎம்எஸ், என்னடா பயங்கரமாக இருக்குது இந்த குரல் வடிவம் வரிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு போய் யாருன்னு பார்த்தா ஒரு முஸ்லீம் சிறுவன் இந்த பாடலை முணுமுணுத்துக்கிட்டு இருக்கார். என்ன பாட்டுனா உள்ளம் உருகுதடா அப்படின்னு பாடுறாரு. உடனே இவர் என்னப்பா வரிகள் இதெல்லாம் நல்ல ஓசை நயத்தோட பாடுறியேன்னு அந்த வரிகளை எல்லாம் கேட்டு எழுதிக்கிட்டார். அதில் உருகுதடா அப்படிங்கிறத மட்டும் உருகுதையா அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அந்த டான் வரக்கூடியதை மட்டும் ஐயா அப்படின்னு மாற்றிக்கிட்டார். உள்ளம் உருகுதையான்னு மாற்றிக்கிட்டார். மாற்றி அந்த ப எல்லா கோவில்கள்லையும் விழாக்களிலும் திருவிழாக்களிலும் பாடல் மேடைகளிலும் எங்கெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்போ இந்த பாட்டை அவர் பாடுகிறார். அவருடைய அந்த குரலில் அப்படியே சொக்கி போய் தமிழ்நாடே அந்த பாடலை ரசித்திருக்கிறது. ஆனால் அவருக்கு இந்த பாடல் யாரிடமிருந்து கிடைத்தது என்றால் லாட்ஜில் வேலை பார்த்த ஒரு முஸ்லீம் சிறுவனிடமிருந்து அந்த பாடலை எடுத்திருக்கிறார். இதை அவரே பல முறை பதிவு செய்திருக்கிறார். இந்த பாடலை கேட்டு ரசித்து கொண்டிருக்கக்கூடிய பல முருக பக்தர்களுக்கு தெரியாது, இந்த பாடலின் மூல வடிவம் ஒரு முஸ்லீம் சிறுவனிடம் இருந்துதான் டி எம் சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் டிஎம்எஸ் அதை சொல்லியிருக்கார், அவர் ஒன்றும் மறைக்கல. இந்த வரிகளை நான் ஒரு முஸ்லீம் சிறுவன், ஒரு லாட்ஜில் வேலை பார்த்த ஒரு முஸ்லீம் சிறுவன் தான் எனக்கு தந்தான்கிறார். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள். அதாவது இப்போ இந்த பாடல் வந்து இஸ்லாத்தையோ இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கையோ போற்றி புகழ்கின்ற பாடல் கிடையாது. இது ஒரு உருவ நம்பிக்கையுள்ள ஒரு மத கோட்பாட்டினர் ஏற்றுக்கொள்கிற ஒரு பாடல். ஆனால் இந்த பாடல் பெறப்பட்டது ஒரு முஸ்லீம் சிறுவனிடம். இப்போ டிஎம்எஸ்ஸை இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க. எதற்காக? ஒரு இசை என்பது மதத்திற்கு அப்பாற்பட்டது, சாதிக்கு அப்பாற்பட்டதுங்க. அது மனித மனத்தை ஆற்றுப்படுத்துவது, ஆற்றுப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது, அழகுபடுத்துவது. இந்த தன்மை நம்ம எல்லாருக்கும் வேணும். நம்முடைய கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது இரண்டாம் பட்சம். இந்த கடவுள் அந்த கடவுள் நம்பிக்கை என்பது வேற. அதை தாண்டி இசை அப்படிங்கிற வடிவத்துக்கு மதம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மொழி கடந்தும் இசை இருக்கு, மொழி கடந்தும் இசை இருக்கு, மதம் கடந்து இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த விஷயத்தை பரப்ப வேண்டியது கடமை நான் பார்த்தேன். இந்த உள்ளம் உருகுதையா அப்படிங்கிற பாடல், இன்னைக்கு முருக பக்தர்கள் போற்றி கொண்டாடுகின்ற இந்த பாடல் வரியை ஒரு முஸ்லீம் சிறுவன், ஏழை முஸ்லீம் சிறுவன், பழனி லாட்ஜில் வேலை பார்த்த சிறுவன் தான் டிஎம்எஸ் ஐயாவுக்கு வந்து இந்த பாடல் வரிகளை தந்திருக்கிறார். அவர் ஒரு சில வரிகளை மாற்றி இப்போ எல்லார் மனதையும் முருக வைக்கின்ற அந்த உள்ளம் உருகுதையா அப்படிங்கிற அந்த பாடலை அவர் அவர் பாடி இன்று அது சாகாவரம் பெற்ற பாடலாக மாறிவிட்டது அந்த பாடல். இது தமிழ்நாட்டுடைய கல்ச்சரே. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நீயா நானா அந்த கோபிநாத் கூட சொன்னார் பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பருதா போட்ட ஒரு ஒரு பெண் வந்து இதை பாடுறாங்க, இந்து மத பாடல்கள். இந்து மத பாடல்னு சொல்ல முடியாது, அது சிவ வணக்க பாடலை வந்து அதில் அவங்க பாடுறாங்க.
பம்ம தைய தைய தக்க தினக்கு தினக்கு தோம்பஜம் ஹரே.
முழுக்க முழுக்க ருத்ராட்ச மாலை அமைந்த ஒரு சிவபக்தர் மாதிரி இருக்கிறவர் வந்து பாடுறாரு, அல்லா அல்லா டன்னு என்கிறார். அவர் அல்லா அல்லான்னு பாடுவதை எந்த இந்து மதத்தினருக்கும் அது வேற்று, அவன் ரசிக்கிறான். அந்த வரி, அந்த வடிவம், அந்த இசை அமைக்கப்பட்ட விதம்.
அல்லா அல்லா யா அல்லா அல்லா.
நாகூர் அனிஃபா பாடலை ரசிக்காதவங்க, அந்த குரலை கேட்டு மயங்காதவங்க தமிழ்நாட்டில் உண்டாங்க. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்னு எல்லாருமே இருந்தாங்களே. நட்ட நடுங்கடல் மீது நான் பாடும் பாடல், இதெல்லாம் கேட்ட உடனே இது யார் முஸ்லீம் பாடியிருக்காரா, முஸ்லீம் மதத்தை பற்றிய பாட்டா, இந்து மதத்தை பற்றிய பாட்டான்னு யாருமே பார்க்கல. இப்படி தான் கொண்டாடி கொண்டு இருக்கிறது தமிழ்நாடு. அதனால தான் தமிழ்நாடு மேம்பட்ட சமூகமாக இருக்குது. தமிழர்கள் மேம்பட்டவர்களாக, மற்ற மாநிலத்தை விட முன்னேறியவர்களாக, சகிப்புத்தன்மை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். நல்லா யோசித்து பாருங்க, உள்ளம் உருகுதையா பாடல் ஒரு முஸ்லீம் சிறுவன் கொண்டு வந்ததை இன்று இருக்கக்கூடிய மதவாதிகள், பாசிச சிந்தனையாளர்கள், மத வெறுப்பை விதைக்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை கூட வெளியே வர விடாமல் பண்ணுவாங்க. இல்லை டிஎம்எஸ் இப்படி பேசும்போது அவருக்கே வெடிகுண்டு மிரட்டெல்லாம் விட்டுருப்பாங்க. ஏய், முருக பாடலை தந்தது ஒரு முஸ்லீம் சிறுவனா, என்ன கதை விடுறன்னு மிரட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒரு மதவாதியால் வெறுப்பை மட்டுமே விதைக்க முடியும். ஆனால் ஒரு மனிதனால், ஒரு இசையை நேசிப்பவனால், ஒரு பாடலை நேசிப்பவனால் அவனுக்கு அந்த பாடலும் இசையும் தாங்க தெரியும். அது எங்கிருந்து வருது, தருகிறவர் பணக்காரரா, இந்த மதத்துக்காரரா, அந்த மதத்துக்காரரா, நமக்கு வேண்டப்பட்டவரா, நம்ம ஜாதிக்காரரான்னு பார்க்குற புத்தியை இசை தராது. ஏன்னா ஒரு நல்ல இசைக்கலைஞன் மனதுங்கிறது ஆற்றுப்படுத்தப்பட்டிருக்கும், ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கும்.
அதனால் அந்த இசைக்கலைஞர்கள், அந்த பின்னணி பாடகர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய இசையை, தங்களுடைய துறையை, தங்களுடைய தொழிலை காதலித்திருந்தால் ஒரு முஸ்லீம் சிறுவனிடமிருந்து தான் எடுத்துக்கொண்டேன் என்று பெருந்தன்மையாக அந்த மிகப்பெரிய பாடகர் டி எம் சவுந்தரராஜன் இதை அவர் சொல்லாமல் தவிர்த்திருக்கலாம். நீங்கள் அதை தான் கவனிச்சிருக்கணும். ஏன்னா அவர் பாடலை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி அவருடைய குரல் மூலமாக தான் இது இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு. அவர் நினைத்திருந்தால் ஆம் இது என் குரலுக்கு கிடைத்த கிரெடிட்டுன்னு நூறு விழுக்காடு கிரெடிட்டே அவர் எடுத்திருந்துக்கலாம். அதுதாங்க பெருந்தன்மை. அடுத்தவனுடைய உழைப்பை, அடுத்தவனுடைய ஒரு பொருளையோ உழைப்பையோ அவனுடைய அறிவு திருட்டையோ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதவர் டிஎம்எஸ் அவர். ஏன்னா திறமையான அவர் திறமையானவர், அவர் ஒரு ஒழுக்கமானவர், நேர்மையானவர்னால இன்னொரு பையன்கிட்ட எடுத்ததை லைட்டாக எடுத்துட்டு அவன் சின்ன பையன், அதுவும் ஏழை லாட்ஜில் வேலை பார்க்குற பையனாக பாருங்கள், காப்பி ரைட்ஸாக போட போகிறாப்புல, அவர் நினச்சிருந்தா தட்டி விட்டு போயிருந்திருக்கலாம். நேர்மையாக பதிவு செய்கிறார். அவர் ஒரு இஸ்லாமியர் என்பதையும் பதிவு செய்கிறார். அவர் மூலமாக தான் எனக்கு வந்தது என்று பதிவு செய்கிறார். அந்த டா டா உருகுதடா அப்படிங்கிறத எடுத்துட்டு உருகுதையா என்று மாற்றினேன் என்று பதிவு செய்கிறார். அதற்கு பிறகு அந்த முஸ்லீம் சிறுவனுக்கு இந்த மூலம் எங்கிருந்து கிடைத்தது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவர் நிறைய இடங்களில் அதை சொல்லி சொல்லி கேட்டிருக்காரு. கடைசியில் ஏதோ ஒரு கோவிலில் போகும்போது இந்த பாடல் வரிகள் முழுமையாக அதில் இடம்பெற்றிருக்கிறது. இதே வரிகள், அதாவது உருகுதடா உருகுதடான்னு அந்த முஸ்லீம் பையன் பாடினது. அதை தேடி பார்க்கும்போது அவர் பார்த்துருக்காரு, இது என்னது பின்னாடி எழுது எழுத்தாளர் அந்த பாடலை பாடியவர் பேர் இருக்கான்னு பார்த்தா ஆண்டவன் பிச்சி அப்படின்னு இருக்கு. அப்புறம் பார்த்தா அது வந்து ஒரு ஆண் இல்லை பெண், ஒரு பெண்ணுடைய எழுத்து, அது ஆண்டவன் பிச்சின்னு இருக்கு. அவங்களோட உண்மையான பேர் மரகதவல்லியா. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை ஏதோ காஞ்சி சங்கர மடத்துக்கு போய் அவங்க அவங்கள பார்த்து பேசினதுக்கப்புறம் ஆண்டவன் போட்ட பிச்சைங்கிற மாதிரி ஆண்டவன் பிச்சைன்னு என்று பேர் வச்சது ஆண்டவன் பிச்சைன்னு மறிவிரிச்சுன்னு அதுக்கு ஒரு ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துகிறாங்க. அப்போ யாரோ ஒரு முருக பக்தை, ஒரு பெண் உருகி உருகி எழுதிய வரிகள் ஒரு முஸ்லீம் சிறுவன் பாடி எழுதி லாட்ஜில் சும்மா பொழுது போகலேன்னு நல்லா பாருங்க. அவன் ஒரு முஸ்லீம் பையன், அந்த அந்த முருக பாடலை வந்து அந்த பையன் ரசித்து பாடியிருக்கான். அதை இவர் கேட்டு அதுக்கப்புறம் நீண்ட காலத்துக்கு பிறகு அதை கண்டுபிடிக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அவங்க பேர் ஆண்ட ஆண்டவன் பிச்சையா ஆண்டவன் பிச்சையாங்கிறது சரியாக தெரியல. ஆண்டவன் பிச்சைங்கிறாங்க, ஆனால் ஆண்டவன் பிச்சையிலேருந்து மருவி இருக்குங்கிறாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே எங்கே மதம் வந்தது, எங்கே கடவுள் வந்தது, எங்கே ஆன்மீகம் வந்தது, இசை மட்டுமே பரவி இருக்கிறது. டிஎம்எஸ் குரலில் இசை ஆக்கிரமித்திருக்கிறது. அந்த இஸ்லாமிய சிறுவனின் குரலில் இசை ஆக்கிரமித்திருக்கிறது. இதற்கு முன்பு பக்தியுடன் பாடிய அந்த மரகதவழி என்ற ஆண்டாள் பிச்சி அவர்களுடைய குரலிலும் இசைதான் ஆக்கிரமித்திருக்கிறது. அந்த இசையும் பாடலும் அது குறித்த தேடலும் தான் தமிழ்நாடு முழுவதும் இன்று இந்த பாடல் பிரபலமாயிருக்கிறது. அது எந்தெந்த வழிகளில் வந்திருக்கு பாருங்க. நடுவில் எத்தனையோ மதங்களை கடந்திருக்குது. அப்போ இசை பாடல் இதற்கு மதம் கிடையாது, சாதி கிடையாது. எந்த மத பாடலாக இருந்தாலும் எந்த கடவுளை பற்றிய பாடலாக இருந்தாலும் இசையே ஆதிக்கம் செலுத்துகிறது. அது மதம் கடந்து எல்லா தமிழர்களையும் ஒருங்கிணைத்திருக்கிறது. அந்த வேலையை ஐயா மரியாதைக்குரிய டிஎம்எஸ் அவர்கள் செய்திருக்கிறார். பெருந்தன்மையுடன் இது ஒரு மதம் கடந்து மாற்று மத சகோதரனிடம் இருந்து இந்த முருகப்பாடலை எடுத்திருக்கிறேன் என்பதையும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி இசையை நேசியுங்கள், பாடலை நேசியுங்கள், ஒழுக்கத்துடன் இருங்கள், நேர்மையுடன் இருங்கள், பெருந்தன்மையுடன் இருங்கள் போன்ற பல்வேறு ஒழுக்க விழுமியங்களை டிஎம்எஸ் அவர்கள் இந்த உள்ளம் உருகுதையா பாடல் உருவான விதம் குறித்து விளக்கும்போது நமக்கு எடுத்துச் சொல்கிறார். இதை தலை அடுத்த தலைமுறையும் இதே பண்புகளுடன் வளரணுங்கிறதுக்காண்டி தான் இதை நான் சொல்கிறேன். சமீபத்தில் இருந்த அந்த நீயா நானால கூட மாற்று மதம் எல் வித்தியாசமே இல்லாமல் சிவனை புகழ்கிறதும் இந்துக்கள் உப்பு அல்லாவை புகழ்ந்து பாடலை கேட்கும்போதும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ இங்கே வந்து மதம் கடந்த மனிதம் இங்கே இருக்கிறது, அதை ஒருங்கிணைக்கிற விஷயமாக கலை வடிவம், இசை, பாடல்லாம் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து சொல்லுவோம். இது போன்ற பிரச்சாரங்கள், இது போன்ற உரையாடல்கள், இது போன்ற செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் முழுக்க வெறுப்பு சூழ்ந்த அரசியலில் வாழும்போது இது போன்ற பெருந்தன்மையான நல்லிணக்கமான சூழல்களை, வரலாறுகளை நினைவுபடுத்த வேண்டியது நம்மை போன்ற ஊடகத்தின் கடமை என்று Jeeva Cinema நினைக்கின்றது. அதனால தான் இதை உங்களுக்கு பகிர்கிறது. இது போன்ற பல்வேறு உரையாடல்கள், சுவாரஸ்யமான நேர்காணல்கள், பல்வேறு தகவல்கள், அதற்கு பின்னால் உள்ள அரசியல்கள் என பல்வேறு செய்திகள் உங்களை வந்து சேர Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.